சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Bakthimayam நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கான மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கணும், அதுக்கு எந்த சுவாமியை நீங்கள் எப்படி கும்பிட்டா நல்லது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்பாடி இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கிரகங்கள் எப் நிலைகள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு, செவ்வாய் பகவான் மிதுன ராசியில இருக்காரு, கேது பகவான் கன்னி ராசியில இருக்காரு. அதே மாதிரி சனி பகவானை பார்த்தீங்கன்னா கும்பராசியில தான் முழுவதுமா இருக்காரு. சந்திர பகவானும் இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல இருக்காரு. ரெண்டரை நாளுக்கு ஒரு முறை அப்படின்னு அவரும் மாறிக்கிட்டே தன்னுடைய சஞ்சாரத்தை மாத்திடுவார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல மீன கும்பராசியில இருக்காரு, அவர் மீனத்துக்கு மாறுறாரு. அதாவது இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு மாறுறாருங்க. அதுதான் வந்து பங்குனி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. சூரிய பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் அது பங்குனி மாசமாக மாறிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீனத்தில் தான் இருக்காரு. இந்த சுக்கிர பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மாதம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து வக்கர சஞ்சாரத்தை மேற்கொள்கிறார். வக்கரம் அப்படின்னா முன்னோக்கியே போய் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு அது மாறுவது அப்படிங்கிறது வக்ரம் அப்படின்னு பேர். ரெட்டோகிரேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த பொசிஷனுக்கு அவர் மாறுறாரு. அதே புத பகவானும் ரெட்டோகிரேடுக்கு மாறுறாரு. எப்போ மாறுறாரு அப்படின்னா இந்த மாதம் பதினெட்டாம் தேதி அவர் வந்து மீனத்துக்கே ரெட்டோகிரேட் ஆகி வந்துடுறாரு. ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெட்டோகிரேட்டுக்கு அவருக்கு முன்னாடியே மாறிடுறாரு. அப்படின்னு இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் அமையுதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான நல்ல மாசமாக இருக்கிறது. இந்த மாசத்துல நிறைய முகூர்த்த தினங்கள், இந்த மாதத்தினுடைய இரண்டாம் திகதி, மூன்றாம் திகதி, ஒன்பதாம் திகதி, பத்தாம் திகதி, பன்னிரெண்டாம் திகதி, மார்ச் பதினாறு, பதினேழு போன்ற எண்ணற்ற சுப முகூர்த்த தினங்கள் இந்த மார்ச் மாசத்துல வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் ஆறாம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் இருக்கு. அந்த தினத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஒரு மடம் மாளிகைகள் ஆரம்பிப்பதற்கோ அல்லது வந்து ஒரு கோவில் ஆரம்பிப்பதற்கோ அல்லது ஒரு திருப்பணி ஆரம்பிப்பதற்கோ நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது நல்ல உயர்வான அமைப்பாகவும் உயர்வானபடியான சீக்கிரத்தில் வீடு கட்ட ஆரம்பிச்சுன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, சீக்கிரத்தில் கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து சீக்கிரமாகவே கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க. அது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் அதன் மூலமாக கிடைக்க போகுது.
அதே மாதிரி இந்த மாதம் ஏகாதசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பத்தாம் தேதியும் மார்ச் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதியும் வந்து ஏகாதசி வருது. இந்த மாதம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா ஷஷ்டியும் கிருத்திகை முருகப்பெருமானுக்கு உகந்த ரெண்டுமே சேர்ந்து வருது. மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி புதன்கிழமை வருதுங்க. அதே மாதிரி மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதியும் மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டு நாள் வந்து இந்த மாதத்தில் பிரதோஷம் வருகிறது. இந்த மாதிரி தினம் எல்லாம் வந்து சிவபெருமானை கும்பிட்றதுக்கு ரொம்ப உகந்தமான நாள். அதே போல் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி விநாயகப் பெருமானுக்கு மிகவும் உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருது. இதெல்லாம் நீங்கள் வந்து இன்றைய தினம்லாம் இறைவனை வணங்கி வாருங்க, ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். மேஷ ராசிக்கு இந்த மாதம் எப்படியான பலன்கள் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போங்க. முதல்ல இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பல விஷயங்கள் அதெல்லாம் வரிசையாக முதல்ல பார்த்துருவோம். ரெண்டாம் பாவத்தில் குரு பகவான் இருக்கார். மேஷ ராசிக்கு ரெண்டாம் பாவத்தில் குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் பாவத்திற்கும் பனிரெண்டாம் பாவத்திற்கும் அதிபதியாக இருக்கிறவருங்க. இந்த ஒன்பதாம் பாவத்திற்கும் பனிரெண்டாம் பாவத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே ரெண்டாம் பாவத்தில் இருக்கார். இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம், ஒரு நல்ல சிறப்பு அம்சம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதாவது இதில் என்ன ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னா த தன லாபங்கள் உயரும், பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக உங்களுக்கு ஏதாவது பணம் வந்து சேர வேண்டியிருக்கு, அது வராமல் தடங்கி தடங்கி இருக்குது அப்படின்னாங்க, அது இந்த மாதத்தில் நிச்சயமாக வருவதற்கான வாய்ப்பை குரு பகவான் கண்டிப்பாக உருவாக்குறாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் மூணாம் பாவத்தில் இருக்கார். உங்களுடைய ஜென்ம ராசியாதிபதியாக இருப்பவர் அவர் வந்து குரு செவ்வாய் பகவான். அவர் அஷ்டமஸ்தானத்திற்கும் ஆதிபத்தியம் கொண்டவர். அதில் புத பகவானினுடைய காலில் போகிறார். புத பகவான் பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால அதாவது இந்த மாதம் இதில் வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயமும் இதில் இருக்குது. முதல்ல என்ன கவனமாக இருக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கும் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு வருது. ஏன் அப்படின்னா மூணாம் பாவம் எட்டாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய இந்த இடத்துல சேர்க்கை இருக்கிறதுனால வாழ்க்கை துணைவரிடம் பேசும்போதோ அல்லது வேறு ஏதாவது அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுக்கும்போதோ கொஞ்சம் ரொம்ப கவனமாக அவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அவசியங்க மேசராசிக்காரங்களுக்கு. அதனால் வந்து இதன் மூலமாக நீங்கள் வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்குமான உறவுகள் விரிசல் அடையாமல் பாதுகாக்க முடியும். இது ஒரு நல்ல விஷயம். அப்போ வந்து நீங்கள் வந்து முக்கியமாக முருகன் வழிபாடு செய்யணும். எப்படி வழிபாடு பண்ணணுங்கிறதையும் நான் பின்னாடி சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதத்தில் பொண்ணு தேடிட்டு இருக்கீங்க, இந்த மாதம் ரொம்ப நாளாக நாங்கள் தி திருமணம் ஆகிறதுக்காக பொண்ணு தேடுறோம், அல்லது திருமணத்துக்காக ஒரு வரன் தேடிட்டு இருக்கோம், மாப்பிள்ளை தேடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க இந்த மாதத்துலேயும் அது ரொம்ப தள்ளி போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுலேயும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, கேது பகவான் கன்னி ராசியில் இருக்கார். இது நல்லது. எதனால் அப்படின்னா, குரு பகவானினுடைய முதல் பார்வை ஐந்தாம் பார்வை. அந்த பார்வை பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசிக்கு நேரடியாக வந்து விழுதுங்க. அதனால் உங்களுக்கு இந்த கேது பகவான் அஞ்சாம் பாவத்தில் இருக்காரு. அஞ்சாம் பாவத்தில் கேது இருந்தாலும் கூட அந்த குருவினுடைய பார்வை அவருக்கு வருவதனால அவர் நல்ல அனுகிரகத்தை உங்களுக்கு செய்வாருங்க. அதனால் வந்து கேது பகவான் நல்ல அனுகிரகத்தை தராரு. சரி, என்ன அனுகிரகத்தை தருவார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, முதல் விஷயம், குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல பெருமையை தருவார். குழந்தைகள் நல்ல ஒரு நல்லா படிக்கக்கூடிய மாணவராக இருந்தாங்கன்னா படிப்பில் நல்ல கவனத்துடன் ஈடுபாடு கூட நல்லா செய்யறதுக்காக இருந்தாலும் சரி, உயர்கல்விக்காக வெளியூர் வெளிநாடுகள் போவதாக இருந்தாலும் சரி, போன்ற பல எண்ணற்ற நன்மைகள் அவங்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு மனசிற்கு ஒரு பெருமையை ஏற்படுத்தி தரும். அது கேதுவுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே பதினோராம் பாவத்தில் தான் இருக்காரு. இந்த சனி பகவான் பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடியவர் பதினொன்றாம் பாவத்துக்கே உடையவர். அதாவது லாபஸ்தானம், பதினொன்றாம் பாவம்ங்கிறது லாபஸ்தானம். அதே போல் நாம் செய்யக்கூடிய தொழில் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பெருமைகள், வருமானம், உயரிய கௌரவம், அங்கீகாரம் எல்லாமே பதினோராம் பாவங்க. அதனால் அந்த இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அந்த பாவத்திற்கே உடையவர் அவர் அப்படிங்கிறதுனால நன்மையை உங்களுக்கு பரிபூர்ணமாக தருவார். அதில் முக்கியமாக இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் சூரிய பகவான் இருக்கார். சூரிய பகவான் பதினொன்றாம் பாவத்தில் இருக்கிறப்போ சனி பகவானினுடைய தனித்துவமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சூரிய பகவான் பன்னெண்டாம் பாவத்துக்கு போயிடுவார். அப்போது சனி பகவான் பரிபூர்ணமான அனுகிரகத்தை உங்களுக்கு தருவார். அதனால் வந்து இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சனி பகவானினால் ஏற்படக்கூடிய பல தடைகள் கூட நிவர்த்தியாகி பரிபூர்ணமாக உங்களுக்கு நன்மையாக கிடைக்க போகுதுங்க. அப்புறம் இந்த பன்னெண்டாம் பாவத்தை பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன் இந்த ரெண்டு கிரகங்களும் இந்த மாசத்துல இருக்குதுங்க. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாம் பாவத்திற்கும், அதாவது மன்னிச்சுங்க, இரண்டாம் பாவத்திற்கும் ஏழாம் பாவத்திற்கும் உடையவர். இந்த இரண்டாம் பாவத்திற்கும் ஏழாம் பாவத்திற்கும் உடையவர் பனிரெண்டாம் பாவத்தில் போறாரு. இந்த சுக்கிர பகவான் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, பன்னெண்டாம் பாவத்திற்குடைய குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் பாவத்தில் இருக்காரு. ரெண்டாம் பாவத்திற்குடைய குரு பக சுக்கிர பகவான் பன்னெண்டாம் பாவத்தில் இருக்காரு. இந்த ரெண்டு பன்னெண்டு இரண்டு கிரகங்களும் பரிவர்த்தனை செய்து கொள்கிறது.
இதற்கு கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பேர். இந்த ரெண்டு பன்னெண்டுல இருக்கக்கூடிய கிரகம், அல்ல சுக்கிரன் குரு, இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை செய்து கொள்வதனால உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகளும் அமையும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்களும் உங்களுக்கு வந்து சேரப்போகுதுங்க. அதனால் பல எண்ணற்ற நன்மைகள் உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைக்க போகுது. முன்னமே சொன்ன இந்த செவ்வாய் பகவானினால் உங்களுக்கும் உங்களுடைய துணைவி துணைவியர் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் சின்ன கருத்துவார் வேறுபாடு ஏற்படலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். சரி, அந்த மாதிரி விஷயத்தை நம்ம கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி வரணும், இல்லைன்னா அந்த மாதிரி விஷயத்தை கொஞ்சம் தவிர்க்கணும், அதையே நம்ம கடந்து வரணும், அல்லது நல்ல விஷயங்களாக ஏற்படணும், அல்லது இந்த மாதத்தில் நாங்கள் வந்து வாழ்க்கை துணைவருக்கான வரன் தேடி கொண்டு இருக்கோம், இந்த மாதமே எங்களுக்கு சாதகமாக நல்லபடியாக கிடைக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு. ஏன்னா செவ்வாயினுடைய காரக தெய்வமாக இருப்பவர் முருகன் தான். அதனால் செவ்வாய்க்கிழமையில முருகனை வழிபாடு செய்யுங்க. மார்ச் மாதம் நான்காம் தேதி, பதினொன்றாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஐந்தாம் தேதி, இந்த நான்கு தினங்கள் இந்த மார்ச் மாசத்துல செவ்வாய்க்கிழமையில வருது. இந்த நான்கு தினங்களும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிக மிக உச்சிதம். இந்த மாசத்துல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிருத்திகை நட்சத்திரம் அவருக்கு உகந்தது, அவருக்கு உகந்த சஷ்டி திதி, இந்த ரெண்டுமே சேர்ந்து ஒரே நாள்லே வருதுங்க. இந்த மாசம் மார்ச் மாசம் அஞ்சாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரமும் ஷஷ்டி திதியும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. இது மாதிரி அந்த நாளில் வந்து முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி கவச்சம் அல்லது வேல் மாறல், சிவப்பு மலர்களை கொண்டு அவர்களுக்கு அர்ச்சனை செய்வது, தேன் தினை மாவு கொண்டு அவருக்கு நிவேதனம் செய்வது, பானகம் முதலிய பொருட்களை கொண்டு அவருக்கு நிவேதனம் பண்ணி செஞ்சுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு வந்தீங்கன்னா முருக பெருமானினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பல தடைகள் விலகும், வாழ்க்கையில முன்னேறுவீங்க. சிவாய நமக.